மேம், ஏன் மேம் இப்படி பண்றீங்க?
என்ன மலர், என்னாச்சு? நான் என்ன பண்ணேன்?
ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மள எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே இருக்காங்கல்ல, கேல் பிளாடர் ஸ்டோன் ட்ரீட்மெண்ட் பத்தி சொல்லுங்க. நீங்க அதை பத்தி போடவே மாட்டேன்றீங்க.
ஆமா மலர், அது மட்டும் எப்படியோ மிஸ் ஆயிடுது இல்ல, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாங்க மேம், அதை பத்தி கொஞ்சம் பேசிடுங்க மேம்.
சரி மலர், இன்னைக்கு அதை பத்தி பேசிடுவோம். ஃபர்ஸ்ட் நான் அவங்க கிட்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல கால் ஸ்டோன்ஸ் ட்ரீட்மெண்ட் பத்தி பார்க்கலாம்.
கால் பிளாடர் ஸ்கேன் இல்லை பித்தப்பை ஸ்கேனுக்கு வந்து ஓவர் நைட் ஃபாஸ்டிங் வேணும். மினிமம் 8 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் வேணும். காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிச்சிக்கலாம். உங்கள் டேப்லெட்ஸ், ரொட்டீன் டேப்லெட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பித்தப்பையில் வந்து நீங்கள் ஸ்கேனுக்கு வரும்போது என்னெல்லாம் பார்ப்போம்? ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஃபாஸ்டிங்கில் வரும்போது உங்கள் பித்தப்பை வந்து நல்ல விரிவடைஞ்சிருக்கா அப்படின்றத பார்ப்போம். பித்தப்பைக்குள்ளார கல்லோ இல்லை பாலிப் அப்படிங்கிற கொழுப்பு கட்டியோ இருக்கா அப்படின்ற பார்ப்போம். கல் இருக்குன்னா அந்த கல் வந்து கொழுப்பு சத்துனால வர கல்லா இல்லை வந்து கால்சிஃபைட் ஸ்டோனா அப்படின்றத பார்ப்போம். எத்தனை கல் இருக்கு, அதோட சைஸு, அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பித்தப்பையோட வால் வந்து நார்மலாக இருக்கா, கரெக்டான திக்னஸ்ல இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் பித்தப்பையிலிருந்து அந்த பைல வந்து கொண்டு போற டக்ட், அதாவது ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அந்த டக்ட் வந்து நார்மலா இருக்கா இல்லை அதுல ஏதாச்சும் கல் அடைச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் அது கூட லிவர், அப்புறம் கணையத்தையும் பார்ப்போம். இந்த பித்தப்பையிலேருந்து இருக்கிற கல்லுனால லிவர் பாதிப்படையலாம், உங்களுடைய கணையம் பாதிப்படையலாம். ஸோ இது மூணுத்தையும் பார்த்தாதான் ஒரு கம்ப்ளீட் ஸ்டடியாக இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து ஸ்கேன்ல பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஸ்கேன்ல வந்து கல் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து கொழுப்புனால உண்டாகிற கல்லா இல்லைன்னா வந்து நல்ல கால்சிஃபைட் ஸ்டோனா அப்படிங்கிறதும் கிளியராக வந்து நமக்கு ஸ்கேன்ல தெரிஞ்சிடும். இப்போ இதை எப்படி வந்து அணுகிறது, இந்த கல் இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். மருந்தில் கரைஞ்சிராதா, சர்ஜரி தான் பண்ணணுமா, சர்ஜரி பண்ணணும்னா எப்போ பண்ணணும், இந்த மாதிரி ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும் எல்லாருக்கும். ஸோ சின்ன கல், கொழுப்புனால உண்டாகிற கல்லை வந்து நம்மளால் மருந்தனால ட்ரீட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஆனால் அதுக்கும் வந்து நம்மளால் 100% அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. இந்த கல் வந்து ஃபுல்லாக கரைஞ்சிரும், ஃபுல்லாக குணமாயிடும்ன்ற அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ சின்ன கல் என்ன மாதிரி என்ன டைப் ஆஃப் ஸ்டோனாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து மாடிஃபை பண்ணி ஆகணும். வெயிட் ரிடக்ஷன் வந்து பற்றி நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறமா ரெகுலராக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, கல் மட்டும் இருக்குது டாக்டர் எனக்கு சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ரெகுலராக வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்கு வந்து ஸ்கேன் மட்டும் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எத்தனை கல் இருக்குது, அந்த கல்லோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகுதா, நம்பரோட அந்த கல்லோட நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ல மானிட்டர் பண்ணிக்கலாம். ஆனா கல் வந்து பெருசா இருக்கு, கால்சிஃபைட் ஸ்டோனா இருக்கு அப்படின்னா மருந்துனால அதை குணப்படுத்த முடியாது. சர்ஜரி மட்டுமே ஆப்ஷன். சர்ஜரி வந்து என்ன, எப்போ பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்க டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சின்ன கல்லா இருந்தாலும் சரி, பெரிய கல்லா இருந்தாலும் சரி, டாக்டர் எனக்கு எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, நான் இமீடியட்டா சர்ஜரி பண்ணணுமா வெயிட் பண்ணலாமான்னா தாராளமா வெயிட் பண்ணலாம். ஆனா என்னன்னா நீங்க வந்து மனசுல ஒண்ணு வச்சுக்கணும், எப்போ வேணா இந்த கல் உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கலாம். என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்? ஃபர்ஸ்ட் வந்து உங்க பித்தப்பை இன்ஃபெக்ட் ஆகலாம். அது வந்து நம்ம அக்யூட் கோலிசிஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டாவது வந்து என்னன்னா இந்த பித்தப்பையில இருக்கிற கல் வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு டியூப், பித்தப்பையிலேருந்து வர டியூப் வந்து உங்களுடைய குடலுக்கு போகும். அந்த டியூப்ல வந்து இந்த கல் மாட்டிக்கிட்டு உங்களுடைய லிவர் அஃபெக்ட் ஆகலாம், உங்க கணையம் அஃபெக்ட் ஆகலாம். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து சிவியர் பெயின் இருக்கும். ரைட் சைட்ல இந்த இடத்துல வந்து சிவியர் பெயின் இருக்கும், ஃபீவர் இருக்கும், அதுக்கப்புறமா வந்து மஞ்சக்காமலை வரத்துக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அந்த சுச்சுவேஷன் வரும்போது வந்து நம்ம எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ற மாதிரி ஆகும். ஸோ என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, உங்க டாக்டர் சொல்றத நீங்க கேளுங்க. அதாவது நீங்க எப்படியும் ஒரு சர்ஜன் கிட்ட போயிருப்பீங்க, உங்க டாக்டர் சொல்றதை கேளுங்க. அவங்க என்ன அட்வைஸ் பண்றாங்களோ சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க சர்ஜரி பண்ணிக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். Thank you.